வணக்கம். நிஃப்டி மே ஃபியூச்சர்ஸ் மே இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று எப்படி இருக்குங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் காலை ஏழு மணி இருபது நிமிடம், இருபத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று எடுக்கப்பட்டது. நேற்று வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுன்னு நேற்று க்ளோஸ் ஆயிருச்சு நிஃப்டி மே ஃபியூச்சர்ஸு. ட்ரெண்டை பார்த்தீங்கன்னா, நேற்று கேண்டில் பார்த்தா இந்த ட்ரெண்ட் வந்து டவுன்னு காமிக்குது. சரி, இப்போ வந்து கிஃப்ட் நிஃப்டி என்ன நிலையில் வர்த்தகம் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி முப்பதுன்னு வர்த்தகம் ஆகிட்டுருக்கு. அதாவது நேற்று க்ளோசிங்லேருந்து கிட்டத்தட்ட நூறு புள்ளிகளுக்கு மேலே குறைவாக தாழ்வாக ஓப்பன் ஆக போகுது. அப்போ இது வந்து ஆல்மோஸ்ட் டிஸ்கவுண்ட் ஆகிற மாதிரி. இப்போ இது வந்து என்ன, இந்த டார்கெட் இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறு தான் டார்கெட்டு. இங்கிருந்து இப்படி ரீபவுண்ட் ஆகணும், இதுதான் எதிர்பார்ப்பு. அதே சமயம் இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறை உடைத்தால் டேஞ்சர். இது இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரி, இப்போ கிஃப்ட் நிஃப்டி இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி முப்பதுன்னு ஓப்பன் ஆக போகுதா? இங்கிருந்து மேலே போகுதா, இல்லை இங்கிருந்து தாழ்வாக வரப்போகுதா? இதுதான் முக்கியமான கேள்வி. சரி, இப்போ மேலே போக ஆரம்பிச்சதுன்னா, இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி முப்பதுக்கு மேலே போக ஆரம்பிச்சதுன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எழுவத்தொன்று மேலே. அதே சமயம் அப் ட்ரெண்டு இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தொன்று. அதே சமயம் இதற்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி முப்பது கீழே வர்த்தகம் ஆச்சுன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறு, இதுதான் டார்கெட்டு. சரி, இப்போ இதற்கும் இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறை உடைத்தால் further levels on down side, then இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தொம்பது வரை விழ வாய்ப்புண்டு. சரி, மேலே போகும் பட்சத்தில் இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தொன்னை கடந்தால் என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு, இருபத்தி மூணாயிரத்தி பத்தொம்போது அப்படின்னு சொல்லிட்டு மல்டிப்புள் ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸ் இருக்குது. இதை கடப்பது ரொம்ப சிரமம். அதே சமயம் இதை கடந்தால் இருபத்தி மூணாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழு வரை போக வாய்ப்புண்டு. ஆனால் இது மாதிரி பெரிய டார்கெட் வந்து தப்பிதமான சிக்னலை கொடுக்கலாம். அதுக்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.